அதுக்கப்புறம் கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் சாரை காணாங்கானா தேடுறாங்க. அவர் அந்த டயர்டில் அசந்து தூங்கிட்டாரு. அதுக்கப்புறம் அவங்க அசிஸ்டன்ட்ட சொல்லி, சார் இங்கே தான் படுத்திருக்காங்க. ஏன்னா அவங்க வந்து தெரியாதுல்ல, எல்லாம் அந்த ஒன் ஹவரில் அவங்கவுங்க எல்லாம் ரெஸ்ட் எடுக்க போயிட்டாங்க.
ம். ம்.
அதனால அவர் கூட நான் வந்து இன்னைக்கு வந்து ஒரு பொலிட்டிஷியன் லெவலில் வர போகிறாரு. ஸோ அவர் கூட நான் வந்து ஒர்க் பண்ணியிருக்கிறது எனக்கு ரொம்ப பெரிய விஷயம். நான் அவர் கூட ஒரு ஃபோட்டோஸ் ஒன்று எடுத்தேன். அது என்னோட நேட்டிவ்ல இருக்குது. அவரே வந்து அந்த ஃபோட்டோவில் சைன் பண்ணியிருப்பார், அன்புடன் விஜய் அப்படின்னு சொல்லிட்டு.
ஓ!
ஆமாம், அது ரொம்ப எனக்கு என் பையன் வந்து தீவிர ஃபேனு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போது ரன்னிங்கில் இருக்கிற படத்துக்கும் நான் ட்ரை பண்ணிட்டு தான் இருக்கேன். சாரை மறுபடியும் நம்ம பார்க்க போகிறோம் அப்படின்னு. அது என்னமோ ஒரு வேளை பொலிட்டிஷியனில் போய் மீட் பண்ண போகிறோமா என்னன்னு தெரியல.
அப்ப ஏதோ எ- இருக்கு எம்எல்ஏ அந்த சைடு அவ்வளவு தூரம் போக வேணாமா? சரி, ஓகே, கவுன்சிலர் அந்த மாதிரி போலாமா?
இல்ல இல்ல, அஸ் அ ஃபேனாக எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஆமாம், அதனால.
ஓகே. இப்போ.